ஐயா, போட்டோ அதில் இல்லையா?
என்னாச்சு?
ஒருவேளை இன்ஸ்பெக்டர் டிராயரில் வச்சு பூட்டிட்டு போயிட்டாரான்னுவோ.
டிராயர் திறந்து எடுக்க வேண்டியதானே?
சாவி அவர் எடுத்துட்டு போயிட்டாரியா.
ஓஹோ, சரி, அந்த கைதி அடிக்காத, பார்த்து விசாரி போ.
சரிங்கய்யா.
சரி, அந்த போட்டோவை உங்கள்கிட்ட காட்டலான்னு நினைச்சேன். ஒரு நாளைக்கு எத்தனையோ முகங்களை நீங்க ஆட்டோவிலையும் ரோட்லையும் பார்க்குறீங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச முகமா இருக்க கூட சான்சஸ் இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக சார், தாராளமாக இருக்கலாம்.
அதுக்காக இந்த போட்டோல இருக்க பொண்ணோடது தான் இந்த பேக்குன்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஆமா, ரோட்ல அடிபட்டு கிடந்த ஒரு பொண்ணை நீங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தீங்களே.
நான் முதல்ல அவங்கள என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் தங்க வச்சிருந்தேன். அப்புறம் இப்போ வந்து ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறாங்க. இங்கே ஒரு முதியோர் இல்லத்தில் தான் அவங்க வேலை செய்கிறாங்க. பாஸ்டெல்லாம் அவங்களுக்கு டோட்டலாக மறந்து போச்சு. ஆனால் மற்றபடி நல்லா இருக்கிறாங்க சார், எந்த பிரச்சனையும் இல்லை.
அதுக்காக அவங்கள அப்படியே விட்டுற முடியுமா? அவங்க போட்டோவை போட்டு பத்திரிக்கையில விளம்பரம் கொடுங்க. டிவியில காணவில்லை பகுதியில நீங்களே உங்க அட்ரஸை போட்டு அவங்க போட்டோவோட விளம்பரம் கொடுங்க.
விளம்பரம் கொடுக்கலாம் சார், ஆனால் பார்த்தா வயசு பொண்ணா தெரியுது. அவங்களுக்கு எதிர்காலம்னு ஒன்று இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த விளம்பரம் பார்த்துட்டு யாராவது ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணுவாங்களோன்னு பயமாக இருக்குது சார், அதான் கொடுக்கல.
நீங்க விளம்பரம் பண்ணா மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்களோன்னு நினைக்கிறீங்க. நாளைக்கு அவங்க பேரண்ட்ஸோ ரிலேட்டிவோ வந்து பேப்பர்லயோ டிவிலையும் விளம்பரம் கொடுக்காம மிஸ்யூஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாங்கன்னா என்ன பண்றது? ஏன் சொல்றேன்னா, இது பொண்ணு விஷயம், எது வேணா நடக்கலாம்.
அம்மா ரோஹிணி, ஒரு நிமிஷம். அம்மா, இது எத்தனாவது?
இது 7வது மாசம் மாமா.
ஐயோ, நான் மாசத்தை கேட்கல, குழந்தைய கேட்டேன்.
குழந்தை 7வது தான் மாமா.
என்னம்மா இது, வருஷம் வருஷம் இந்த வீட்டுக்கு ஒயிட் வாஷ் பண்ற மாதிரி நீயும் ஒவ்வொரு வருஷமும் டெலிவரி பண்ணிடுற.
போங்க மாமா.
ஐயோ, வெக்கத்தை பாரு, இந்த வெக்கம் அங்க இருக்கணும்.
தேடிக்கிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரம் பிடிச்சிருவோம். ஓகே, வாங்க உட்காருங்க. என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இவங்களை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
பிரைவேட் டிடெக்டிவா?
Yes sir. But பேக்ரவுண்டில் பெரிய நெட்வொர்க்கே இருக்குது சார். இன்ஃபேக்ட் எத்தனையோ காம்ப்ளிகேட்டடான கேஸில் உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு எங்கள் ஹெல்ப் தேவைப்பட்டிருக்கு சார்.
ஐசி.
இந்த பொண்ணை பற்றி
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆட்டோ டிரைவர் ரோட்ல கிடந்ததுன்னு ஒரு பேக்கை கொண்டு வந்து கொடுத்தாரு. அந்த பேக்கை செக் பண்ணும்போது அந்த பேக்கில் இதே மாதிரி ஒரு ஃபோட்டோ இருந்தது.
இந்த போட்டோல இருக்கிற பொண்ணும் அந்த போட்டோல இருக்கிற பொண்ணும் ஒன்று தான்.
Is it? If you don't mind, அந்த பேக்கை நான் பார்க்கலாமா?
சாரி, அதுக்கு இன்ஸ்பெக்டர் பர்மிஷன் வேணும். அவர் ரவுண்ட்ஸ் போயிருக்காரு.
என்னைய thank you sir. ஃபர்தராக ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடைச்சதுன்னா ப்ளீஸ் கார்டு இருக்குது, இந்த நம்பருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
ம், ஓகே,
நானும் அப்பப்போ வந்து உங்களை பார்த்துட்டு போகிறேன்.
கண்டிப்பா.
Thank you sir.
ம், வாங்க.
என்ன ராஜன், ஆச்சரியமா இருக்கு. வழக்கமா ஆபீஸ்லயே வந்து ஆத்துக்குள்ள நுழைஞ்சா அடுத்த நாள் கிளம்புறதானே ஆத்துல இருந்து கிளம்புவேன். இன்னைக்கு என்ன மொட்டை மாடியில விளையாத்துன்னு இருக்கேன்? என்ன ராஜன், உண்மைதான், என்ன ஒரு மாதிரியா இருக்க? உடம்புக்கு ஏதாவது?
உடம்புக்கு ஒண்ணும் இல்ல, மனசுதான் சரியில்லை.
ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனையா, இல்ல ஆத்துல தான் ஏதாவது பிரச்சனையா?
பகவான் புண்ணியத்துல ஆபீஸ்லயும் குறையில்ல, ஆத்துலயும் குறையில்ல.
அப்புறம் என்ன?
புலிய பார்த்து பூனை சூடு போட்டுண்டா வரி வருமா? வலி தான் வரும். எல்லாரும் கட்டுறாளே நாமளும் கட்டுவோன்னு வீடு கட்ட ஆரம்பிச்சேன். அங்க ஆரம்பிச்சது அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்கிறது. ஆரம்பத்துல நியாயமான ஆசைன்னு தான் பட்டுது. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பேராசைப்பட்டுட்டோமோன்னு தோன்றது.
உம்ம வேதனை எனக்கு புரியுது ராஜன். ஆண்டவன் யாருக்குமே ஆசையை மட்டும் தரது இல்லை, அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிற அனுகிரகத்தையும் சேர்த்து தான் கொடுக்கறான். அடுத்த அடியை பத்தி யோசிக்காம எடுத்த அடியை முதல்ல எடுத்து வச்சிடணும். அப்பதான் நாம் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியும். ஒரு மனுஷன் தன் வாழ்நாள்ல சொந்தமா வீடு கட்டணும்னு ஆசைப்படுறது நியாயமான ஆசை தானே?
ஆனா அத கூட நிறைவேற்றிக்க முடியாத நிலைமை வந்துடுத்து.
ராஜன், வெளியூர் போறதுக்கு நாம பஸ் ஏறி உட்கார்றோம். புறப்பட்டதும் நாம போய் சேர வேண்டிய இடத்துக்கு போறதா? இல்லையே, அங்கங்க நின்று நிதானமா தானே போறது. அதெல்லாம் முடியாது, எங்கேயும் நிக்காம தான் போகணும். இல்லை இறங்கி நம்ம ஊருக்கே போறேன் அப்படின்னு திரும்பி வந்துடுறோமா? இல்லையே. அதே மாதிரிதான் எல்லா காரியத்திலையும் ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும். ஏகாதசி இன்னைக்கு பெருமாளையே பட்டினி போட்டுறோம், நைவேத்தியம் கிடையாது. அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு அட்வான்ஸா நட திறந்து அபிஷேகம் முடிஞ்சு அமுது படைக்கிறோம். பகவானுக்கே இந்த கதினா நம்முடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. ஒரு நேரம் பட்டினி, ஒரு நேரம் விருந்து, இதான் வாழ்க்கை. இதுல மாற்றமே கிடையாது, மாற்றவும் முடியாது. கன்னத்துல கை வச்சுன்னு உட்கார்ந்தாலும், காலரை தூக்கி விட்டுட்டு நடந்தாலும் காலம் ஓடிக்கிட்டே இருக்கும். தைரியமா இருங்கோ, பகவான் புண்ணியத்துல எல்லாம் நல்லபடியா நடக்கும். மனசை தளர விடக்கூடாது, அதான் முக்கியம். நான் வரேன்.
டேய், அந்த வக்கீல் ரங்கராஜன் டார்ச்சர் தாங்க முடியலடா. ரொம்ப ரொம்ப பேஜார் பண்றான். பொழப்புல மண்ணள்ளி போட்டுருவான் போல இருக்கே.
அவன் நம்மள போறதுக்கு முன்னாடி நம்ம அவனை போட்டுருவோம்.
போடுற மூஞ்ச பாரு. டேய், அவன் படா ஆத்மிடா, நீ பச்சா. அவன் பட்டா கத்தி, நீ பாதி பிளேடு.
லாயர் மேல உங்களுக்கு அவ்வளவு பயமா?
<laughs> பயந்தா தொழில் பண்ண முடியுமாடா? மிரட்டுறவன் முன்னாடி பயந்தவன் மாதிரி நடிக்கணும்டா. ஒரு ஆக்டிங் சும்மா. உடனே அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? சாஃப்ட் ஆயிடுவான், சாஃப்ட் ஆயிடுவான். அது மாதிரி தான் வக்கீல் முன்னாடி பயந்த மாதிரி ஒரு நடிப்பு சும்மா. மத்தபடி அந்த வக்கீல் யானன்னா இந்த ரெட்டியார் அவன் காதுக்குள்ள புகுந்த எறும்பு மாதிரிடா. டேய், சித்தெரும்பு இல்லடா, கட்டெரும்பு, கட்டெரும்பு. யானை காதுக்குள்ள போனா என்ன பண்ணும்னு யாருக்கு தெரியும்? அந்த யானை சாஞ்சா தாண்டா தெரியும் அது எப்படி போட்டு கொடா கொடான்னு கொடைஞ்சிச்சுன்னு.
எங்க லாயருக்கு பயந்து போய் வசூலையே விட்டுருவீங்களோன்னு நினைச்சேன். மேன்சன் லாட்ஜ் எல்லாம் நம்ம கையில இருக்கிற வரைக்கும் தான் பலான பலான பிசினஸ் எல்லாம் பண்ண முடியும்.
அவனுக்கு பயந்து நான் ஏண்டா வசூலை விட? மொத்தமா வசூல் பண்றதுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் இருக்குடா.
என்ன முதலாளி இது?
இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு, ரிசல்ட் தெரியும். பார்ட்டி வந்துருச்சு. ஓரம் போ, ஓரம் போ. வாங்க பாஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
எல்லாம் படிச்சு பாத்தீங்களா?
எல்லாம் படிச்சு பார்த்தேன். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியா தான் இருக்கு. ஆனா சொத்து உங்க பேர்ல இல்லையே. என்ன சிரிக்கிறீங்க?
சிரிக்காம என்ன பண்றது? ஸ்கூல் பையன் மாதிரி கேள்வி கேட்கிற. அவன் அவன் சொத்தை விற்கிறத விட அடுத்தவன் சொத்தை விற்கிறது தான் இப்ப ட்ரெண்டு, ஃபேஷன்.
சொத்தும் வில்லங்கம், ஆளும் வில்லங்கம்.
<laughs> சொத்து வில்லங்கத்தை நான் சமாளிச்சுக்கிறேன்.
அது எப்படி முடியும்?
அது என்னுடைய பர்சனல் ரிஸ்க். 3 கோடி ரூபா PROPERTY, சரி பாதி 1.5 கோடி. எப்படி வசதி? என்ன யோசிக்கிற? ஏப்பா, அதிர்ஷ்டம் கதவை தட்டும் போது திறக்கலன்னா விதி வீடு தேடி வந்து தலைய தட்டும். அப்புறம் தலை தலையா அடிச்சுக்கிட்டு அலையணும். இது தேவையா?
சரி, குடுத்தனக்காரங்களை எப்படி காலி பண்ணுவேன்?
யோ, குடித்தனக்காரங்களை காலி பண்றதும் கொசுவை துரத்துறதும் அதெல்லாம் என் பர்சனல் வேலைப்பா.
அப்ப சரி, அட்வான்ஸை வாங்கிக்கிங்க.
ஹலோ, எல்லா வேலையும் மொத்தமா முடிச்சு புட்டு வாங்குறது தான் என்னுடைய தனி ரெட்டியார் ஸ்டைல்.
சரி சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ஓகே.
என்ன முதலாளி, தேடி வந்த லட்சுமியை வேணாம்னு சொல்லிட்டீங்க?
போடா மூதேவி, டீல முடிக்க முடியாட்டி டீலே நடக்கலன்னு டீல டீல்ல விட்டுறலாம். அட்வான்ஸ் கை நீட்டி வாங்கிட்டோம், அதுவே ஒரு பெரிய எவிடன்ஸ் ஆகிடும்.
உங்களுக்கு உடம்பெல்லாம் மூளை முதலாளி.
<laughs>